நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து வந்து வீச வருவது ஒரு கவிதை. அந்த காதிலே வீச இருக்கும் கவிதையை எழுதியவர் அன்பு ஆர்ஜே கனேடிய தமிழ் அறிவிப்பாளர், தாயத்திலிருந்து கவிஞர் கவிதாயினி தயாளினி சிவநாதன் அவர்கள் எழுதிய ஓர் கவிதை. அந்த சகோதரிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் செல்கின்றேன். என்னோடு வாருங்கள், நீங்களும் கைகோர்த்து. கவிதை இரக்கமில்லாத மனங்கள். வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே, ஏழ்மை நித்தம் வாட்டிடவே ஏற்றம் என்றும் வருவதில்லை. மூழ்கி போவோர் வறுமையிலே முடிவுமில்லை இதற்கென்றும் தாழ்வு மனங்கள் கொண்டதனால் தாமே ஒதுங்கி இருந்திடுவார். வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகிறதே, ஏழ்மை நித்தம் வாட்டிடவே ஏற்றம் என்றும் வருவதில்லை. மூழ்கி போவார் வறுமையிலே முடிவுமில்லை இதற்கென்றும் தாழ்வு மனங்கள் கொண்டதானால் தாமே ஒதுங்கி இருந்திடுவார். நிறையும் இறைவன் உண்டியலும் நிலக்கா பணத்தால் எப்பொழுதும் நிறைவாய் வாழும் மானிடரும் நினைவிற்கொள்ள மறந்திடுகிறார். குறையும் தீர்ப்பார் யாருமின்றி குவியும் துன்பங்கள் பாரினிலே கரையை போக்கி யாவருமே களிப்பை கொடுத்தால் நலமே. நிறையும் இறைவன் உண்டியலும் நிலைக்கா பணத்தால் எப்பொழுதும் நிறைவாய் வாழும் மானிடரும் நினைவிற்கொள்ள மறந்திடுவார். குறையை தீர்ப்பார் யாருமின்றி குவியும் துன்பம் பாரினிலே கரையை போக்கி யாவருமே களிப்பை கொடுத்தால் நலமே. உயர்வு தாழ்வு போக்கிடவே உள்ளம் காணும் இன்பமயம் தயவை காட்டி தரணியிலே தாங்கிக் கொள்வோம். தவிப்பவரின் பயத்தை போக்கி நாம் உலகில் பசுமை உணர்வை பெற வைப்போம். தாயைப்போல் இறங்கிடுவோம், தஞ்சம் கொடுத்தே அணைத்திடுவோம். உயர்வு தாழ்வு போக்கிடவே உள்ளம் காணும் இன்பமயம் தயவை காட்டி தரணியிலே தாங்கிக் கொள்வோம், தவிப்பவர்களின் பயத்தை போக்கி நாம் உலகில் பசுமை உணர்வை பெற வைப்போம். தாயைப் போல இறங்கிடுவோம், தஞ்சம் கொடுத்தே அணைத்திடுவோம். ஆமாம், அற்புதமான வரி தயாளினி சிவநாதன் சகோதரி. சொல்ல வார்த்தைகள் இல்லை, ஏட்டிலே செதுக்கிய வரிகள். நன்றி அன்பு கவிஞர் கவிதாயினி எங்கள் அறிவிப்பாளர் ஆர்ஜே தயாளினி சிவநாதன். மீண்டும் மீண்டும் உங்களிடமிருந்து கவிதைகளை எதிர்பார்க்கின்றோம், அனுப்பி வையுங்கள். இப்போது உங்களிடமிருந்து பிரிகின்றேன். பிரிவோம், சந்திப்போம், நம்பிக்கை தானே வாழ்க்கை. மறு அன்பான அன்பு உள்ளங்களே, உங்களிடமிருந்தும் இப்போது பிரியப் போகின்றேன். மீண்டும் சந்திப்போம். இது ஆர்ஜிஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. ஏழ்மை நித்தம் வாட்டிடவே ஏற்றம் என்றும் வருவதில்லை. மூழ்கி போவார் வறுமையிலே முடிவும் இல்லை இதற்கொன்றும். தாழ்வு மனங்கள் கொண்டதனால் தாமே ஒதுங்கி இருந்திடுவார். வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றது. வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. நிறையும் இறைவன் உண்டியலும் நிலைக்கா பணத்தால் எப்பொழுதும் நிறைவாய் வாழும் மானிடரும் நினைவு கொள்ள மறந்திடுவார். குறையை தீர்ப்பார் யாரும் இன்றி குவியும் துன்பம் பாரினிலே கலையை போக்கி யாவருமே களிப்பை கொடுத்தல் நலமாமே. வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. உயர்வு தாழ்வு போக்கிடவே உள்ளம் காணும் இன்பமேயாம். தயவை காட்டி தரணியிலே தாங்கிக் கொள்வோம் தவிப்பவரின் பயத்தை போக்கி நாம் உலகில் பசுமை உயர்வை பெற வைப்போம். தாயை போல இறங்கிடுவோம், தாயை பொறுத்தே அணைத்திடுவோம். வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே.
உயர்வு தாழ்வு போக்கிடவே உள்ளம் காணும் இன்பமேயாம். தயவை காட்டி தரணியிலே தாங்கிக் கொள்வோம் தவிப்பவரின் பயத்தை போக்கி நாம் உலகில் பசுமை உயர்வை பெற வைப்போம். தாயை போல இறங்கிடுவோம், தாயை பொறுத்தே அணைத்திடுவோம். வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே. வாழ்வில் நாளும் துன்பங்களே வந்து வந்து போகின்றதே.